Assalamualaikum Dears, இந்த ரெசிபி ரொம்பவே சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். நான் த்ரீ கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்து குழ குழன்னு இருக்கக்கூடாது, மாவு பதத்துக்கும் இருக்கக்கூடாது. லைட்டாக வாட்டர் சேர்த்து கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து கட்டி ஆகாமல் இருக்கும். இது மாதிரி நல்லா ரவுண்ட் பிடிக்கிற மாதிரி வரணும். அதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இட்லி பாத்திரமில் துணி போட்டு இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வேக வைக்கிற பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் வேக வச்சுக்கலாம். நல்லா குக் ஆகி ஆவி வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இப்போ வேறு பாத்திரமில் மாற்றிட்டு நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கீழேருந்து எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறமா நான் த்ரீ கப் மாவு எடுத்தேன் இல்லையா, அதுக்கு த்ரீ கப் சுகர் எடுத்தாலே கரெக்டாக தான் இருக்கும். உங்களுக்கு சுகர் கம்மியாக வேணும்னா நீங்கள் சுகர் கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. துருவினா தேங்காய் ஒரு கப் சேர்த்துக்கலாம். தேங்காய் சுகர் எல்லாமே வந்து சேம் ஆகுற மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ராகி புட்டு சூப்பரான ஒரு ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.